Hi students, welcome to Chennai Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாற்றம் டெஸ்ட்டுடைய பதினாறாவது டெஸ்ட். ஓகேங்களா? அதுக்கு ஒரு கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுறோம். ஆஸ் யூஷுவல் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, நம்ம பெய்டு டெஸ்ட் பேட்சான சோ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதோடைய வீடியோ ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். ஓகேங்களா? அது வந்து கம்மிங் சண்டே, அதாவது நாளைக்கு அதுக்குரிய டெஸ்ட் ஆரம்பிக்குது. வீக்லி டூ டெஸ்ட் இருக்கும். மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட், ஏழாயிரம் பிளஸ் வினாக்களோடு அடங்கியிருக்கும். எல்லாமே வேற கேள்விகள். சார் மாற்றம்லே அதே தானே சார் இருக்க போகுது அப்படின்னா அந்த கேள்வி இருக்காது, எல்லாமே புதிய கேள்விகள். சரிங்களா? அதை விருப்பப்படுறவங்க கீழே இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கேன், நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுலையும் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ரெசிடென்சியல் டெஸ்ட் பேட்ச் வேணா கூட நம்ம அகாடமி ப்ரொவைட் பண்றோம். ஓகேங்களா? தங்கி சாப்பாடோட தங்கி படிப்பதற்கான வாய்ப்பு, டெஸ்ட் பேட்ச் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? Right, okay. இது வந்து ஃபோர்டீன் டெஸ்ட் வந்து ரிலீஸ் பண்றோம். ஓகேங்களா? டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜாகிரபிக்கும் ஐஎன்எம்முக்கான கடைசி கொஸ்டின், கடைசி டெஸ்ட். சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடைசி டெஸ்ட். இந்த டெஸ்ட் நூற்றம்பது கொஸ்டின்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸும் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து டைம் கம்மியா எடுத்துக்கோங்க. லாஸ்டா இதோட ஆன்சருக்கு இருக்குது. ஓகே, ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அதுதான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரி இதுல வந்து ஆன்சர் நான் கடைசி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொஸ்டின் இருக்குது. அதோ அதுல வந்து ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபைனல் டெஸ்ட். ஓகேங்களா? இது ஜாகிரபிக்கும் INM உடைய லாஸ்ட் டெஸ்ட். அதாவது நல்லபடியாக எழுதுங்க. இதுக்கப்புறம் அடுத்த UNIT eight டெஸ்ட் வரும்போது இந்த டெஸ்ட்டுக்கு நூற்றம்பது கொஸ்டின்ஸ் தான். இதோடைய பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். லாஸ்ட் பிடிஎஃப்ல ஆன்சர் கீ இருக்குது, அதுக்கு டவுன்லோட் பண்ணிக்கோ. ஓகேங்களா? Thank you.